آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள்.
أتيت وقد توزعت الهدايا وحللت الرحال على الخطايا.
அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
عبيدك يا إله الناس غاو وليس سواك يمنحني.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். قال نبينا صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم. رواه صحيح الجامع. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உனக்கு புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான இருலக தலைவர் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபூ தாபியீன்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான ரமலானுடைய மாதத்தை நம்மெல்லாம் வந்தடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஷ்குருலில்லாஹ். இந்த ரமலானுடைய மாதத்தை, புனிதமிகு கண்ணியமான இந்த மாதத்தை சீரும் சிறப்புமாக நல்ல அமல்களோடு உயரிய எண்ணங்களோடு நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு, கடந்து செல்வதற்கு பல வகையில் முயற்சித்து வருகின்றோம். அதில் ஒன்றுதான் இந்த காணொலி. ஆகவே இதனை கேட்டு முழுமையாக பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக நாம் நம்முடைய இஸ்லாமிய கல்வி சங்கத்தின் யூடியூப் வலைதளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அதனை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கடைபிடித்து செய்திகளை கேட்டு வாருங்கள். நமது இரண்டாவது இந்த தொடரிலே வானவர்களின் உலகம், அதாவது மலக்குமார்களின் உலகம் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் உரை நிகழ்த்த இருக்கிறோம். இந்த மலக்குமார்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா நம்முடைய பார்வையில நம்ம எப்படியான ஒரு சிந்தனையில இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம் முதலாவது நிகழ்காலத்துல. இப்போ நம்ம மாணவர்கள் மலக்குமார்கள் அப்படின்னு சொன்னோம்னா பெரும்பாலும் நல்லா கவனிச்சிருப்பீங்க. மலக்குமார்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இயல்பாகவே அது அரபு வார்த்தை தான் தமிழ்ல பயன்படுத்துவோம். வானவர் அப்படிங்கிறத மொழியாக்கத்தின் போது மட்டும்தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. ஆனா சொல் நடையிலையும் பேச்சு அந்த புழக்கத்திலையும் நம்ம பார்த்தோம்னு சொன்னா வானவர்கள்னு சொல்லாம மலக்குமார்கள் மலக்குமார்கள் சொல்லுவோம். மலாய்க்கா மலக்குமார்கள் சொல்லுவாங்க.
இதனுடைய வெளிப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோமே ஆனால், மற்ற மதங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா வானவர்கள் சொல்ற வழக்கம் இருக்குது, தேவர்கள் சொல்லுவாங்க, அதே மாதிரி தேவதைகள், அமரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்குது அவங்கள்ட்ட. இதை இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மலக்குமார்களிலேயே ஆண் பெண் பாலர்கள் இருப்பதாகெல்லாம் மாற்று மதத்து மக்கள்கிட்ட வந்து அந்த மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் உண்டு. இப்போ நம்ம இஸ்லாம் வந்து தெளிவான மார்க்கம். வானவர்களை பொறுத்தவரையில் தன்மைகளை பற்றி சொல்லியிருக்கிறானே அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே தவிர அவர்களுடைய பாலினத்தை பற்றி எங்கேயும் என்ன செய்யப்படலை, குறிப்பிடப்படலை. அது நமக்கு வேண்டியதும் இல்லை. அவங்க வந்து ஒரு இயல்பான தன்மைகளை கொண்டவர்களாக சில விஷயங்களை பற்றி நமக்கு குர்ஆனிலையும் ஹதீஸையும் சொல்லப்பட்டிருக்கு இன்ஷா அல்லாஹ். ஆக அதன் அடிப்படையில் வானவர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் தன்மைகள் குறித்தும் அதே சமயத்தில் அவர்கள் சார்ந்த இன்ன பிற விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆக வானவர்கள் குறிப்பாக மலக்குமார்கள் நாம் என்று வைத்துக் கொண்டோமேயானால் அவர்களுக்கென்று சிறந்த பணிகளும் இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பல இடங்கள்ல தன்னுடைய இறைமறை வசனங்கள்ல குறிப்பிடும் பொழுது சிறந்த ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மாத்திரமல்ல, இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஈமானிய கொள்கையை நாம் பிரகடனப்படுத்தும் பொழுது, அதனை நான் நம்பிக்கை வைக்கும் பொழுது எப்படி சொல்லுவோம் அந்த நம்பிக்கையை? ஆமன்து பில்லாஹி மலாயிகத்திஹி குதுபிஹி ருசுலிஹி சொல்றோமா? வரிசையா 6 விஷயங்கள் சொல்லுவோமா? இது இந்த 6 விடயங்களில் ஒன்று ஒரு மனிதனிடத்தில் இல்லாமல் ஒருத்தன் மறக்கிறான் அல்லது மறுக்கிறான், மறக்கிறான் இல்ல மறுக்கிறான்னு வச்சுங்களேன், அவன் முஸ்லீமா இருக்க முடியாது, அவன் காஃபிர் அப்படின்னு இஸ்லாமுக்கு என்ன செய்யுது, அடிப்படை சட்டத்திட்டங்களை சொல்லித் தருகிறது. ஆக ஈமானிய அடிப்படைகள் 6, அதில் மிக பிரதானமானது முதலாவது அல்லாஹ்வை வணங்குவது, இணை வைக்காமல் இருப்பது. இரண்டாவதாக அல்லாஹ் எதை சொல்றான், மலக்குமார்களை சொல்றான். சரி, இப்படி மலக்குமார்களை சொல்றதுனால தனி சிறப்பு இதுக்குன்னு உயர்ந்த அளவில் இருக்கான்னு சொன்னா அப்படி கிடையாது. ஆனா அதே சமயத்தில் அவர்களுடைய பணிகள் சிறப்பானது என்பதனை இந்த செய்திகள் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதை நான் இன்ஷா உங்களுக்கு பின்னாடி விளக்குறேன். அப்போ மலக்குமார்களை பொறுத்தவரையில் ஈமானிய உணர்வு உள்ளவர்கள் நம்ப வேண்டிய அடிப்படையில் நாம் பார்த்தோமே ஆனால் அதற்கு அல்லாஹ் ரசூலும் இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். ஏன் இரண்டாவது இடத்தை கொடுத்திருக்குது அப்படின்னு அதுக்கு தனி சிறப்பு இருக்கான்னா அப்படின்னா இது மலக்குமார்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய பணிகளை அல்லாஹ் உறுதிப்படுத்தியிருக்கிறான், சிறப்புப்படுத்தியிருக்கிறான். ஆகவே அது இரண்டாவது இடத்து சொல்லப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இதை காட்டிலும் அது மேன்மையானது, அதை காட்டிலும் இது மேன்மையானது அப்படின்னு நம்ம நினைச்ச முடியாது, சொல்ல முடியாது. ஆகவே அதனை முதலாவதாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பணிகளுக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு சிறப்பு உண்டு. மலக்குமார்களா அவர்களுக்கென்று தனி சிறப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி வேதங்களா அதற்கென்று தனி சிறப்புகள் இருக்குது. இறை தூதர்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள், அவர்களுக்கு நபிமார்கள், அவர்களுக்கும் தனி சிறப்புகள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்புகள் இருக்கிறது. நம்பிக்கையின் அடிப்படையில், நாம் கொண்டிருக்கக்கூடிய எண்ணங்கள் அடிப்படையில் அந்த சிறப்புகள்ல சில வித்தியாசங்கள் இருக்கும், அவ்வளவுதான். அதை இந்த காணொலியின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நாம் தெளிவுபடுத்த இருக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை என்று பேசணும். நம்பிக்கை என்று பேசும் பொழுது மலக்குமார்கள் சம்பந்தமான விஷயங்களை பொறுத்தவரையில அவங்க வந்து தேவ தூதர்கள் அப்படியான சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. அது நமக்கு ஒப்பானதாக இருக்க முடியாது. நம்ம அல்லாஹ் நம்பிக்கை கொள்றோம். அல்லாஹ் ஒருவன் தான் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்வியலை கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால் மலக்குமார்கள் அல்லது வானவர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனா அதை விட சிறந்து மலக்குமார்கள்னு சொல்லுங்க. ஏன்னா பிறர் அந்த வார்த்தைகளை பிரயோகிக்கும் போது அவர்களுடைய எண்ணங்கள் வேறாக இருக்கு. அது வார்த்தைக்கான பிற மொழிகள்ல பிற மதங்கள்ல பார்க்கும் பொழுது அதனுடைய விஷயங்கள் வேறு மாதிரியாக இருக்குது. அதனால அவர்களுடைய நம்பிக்கை அடிப்படையை சார்ந்ததாக இந்த வார்த்தைகள் அமைந்திடக்கூடாது என்பதனாலதான் பெரும்பாலான நேரத்தில் மலக்குமார்கள் என்று என்ன செய்வாங்க, குறிப்பிடுவாங்க. மலாய்க்கா, மலக்குமார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ஆகவே அந்த விடயங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்பிக்கை தான் முதல் சொன்னோமா இல்லையா? அப்ப நம்பிக்கையில பிறர் சார்ந்த விஷயங்கள், பிற மார்க்கத்தினுடைய மதங்களினுடைய விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒப்பீடாக நாம் இருக்கிறோம் நம்பிக்கை அப்படின்னு சொன்னா, அப்ப அதுக்கு ஒரு ஹதீஸ் உதாரணம் சொல்லலாம். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் வந்து பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றுகிறாரோ, ஒப்பாக நடக்கிறாரோ அவர் அவர்களை சார்ந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்போ நம்பிக்கை, சொல், செயல் அனைத்திலேயுமே அல்லாஹும் ரசூலும் என்ன சொன்னார்களோ அதைத்தான் நாம் அடிப்படையாக வைத்து வணங்க வேண்டுமே, நம்பிக்கை கொள்ள வேண்டுமே தவிர அதை தவிர்த்து வேறு எந்த ஒரு அளவுகோலையும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது என்பதனை நாம் இந்த செய்தியின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர, நிலையில் நிறுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர, அதை தவிர்த்து வேறு எண்ணங்களுக்கு போகக்கூடாது. சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு நிலையிலுமே நாம் அந்த மலக்கை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு கம்யூனிகேஷன், ரசூலுக்கும் அல்லாஹுக்குமான கம்யூனிகேஷன், அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடிய தூது செய்தியை சொல்லக்கூடிய பொறுப்புகள்ல யார் இருந்தா? மலக்குமார்கள் தான் இருந்தாங்க. அப்ப அந்த மலக்குமார்கள் ரசூலுல்லாவுக்கு வஹியை எடுத்து வரக்கூடிய மிக பிரதானமான, இன்றைக்கு நாம் மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் அந்த இறைமறை வசனங்கள் தான் காரணம். அப்ப அப்படிப்பட்ட அந்த இறைமறை வசனங்களை, தூது செய்தியை அல்லாஹ்விடமிருந்து பெற்று நபிமார்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தவங்க அவங்க தான். அப்ப அந்த மாதிரியான சில முக்கியமான சிறப்புகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பணிகளும் அப்படியான ஒரு ஒரு பிரமிக்கத்தக்க உள்ள விஷயம் அது. அந்த அளவுக்கு சுப்ஹானல்லாஹ் அவங்களுடைய பணிகள் இருந்திருக்குது. அதே போன்று இன்னொரு செய்தி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மலக்கு மார்கள், மலக், மலாக், மலாய்கா என்ற இந்த சொற்றொடர்கள் உள்ளதுதான் அது. சரிங்களா? இதுக்கான அர்த்தம் நாம சொன்னதுதான். ஆனாலும் கூட அது மொழியாக்கம் செய்யாம இப்படியே சொல்லுவோம்னு நம்ம என்ன சொல்றோம், மலக்குமார்கள்னு சொல்லிட்டு வர்றோம். இப்ப இதுல அல்லாஹ் தஆலா தனது திருமறையில இந்த மலக்குமார்களை பற்றி சொல்லும் போது ஒரு விஷயம் சொல்றான்.
ஒரு வசனத்தை தொடர்ச்சியில் அல்லாஹ் சொல்றான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஜாஇலில் மலாயிகத்தி ருசுலன் உலி அஜ்னிஹத்தின் மஸ்னா வ சுலாஸ உர்பா. அவர்கள் அல்லாஹ் இறைவன் சொல்லுவான், 2 2 3 3 4 4 இறக்கைகளை உடைய வானவர்கள் தூது செய்தியை கொண்டு செல்பவர்களாக ஆக்கினார்கள். அப்போ வானவர்கள் 2 2 3 3 4 4 2 2 2 ரெக்கை, இல்ல 3 3 ரெக்கைகள், 4 4 ரெக்கைகள் எல்லாம் கொண்டவர்களாக வானவர்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறைமறை வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அப்ப ரெக்கைகள் உடையவர்களாக நினைச்சிருக்காங்க மலக்குமார்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதனை இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ தூது செய்தியை கொண்டு வரக்கூடிய வானவர்களுக்கு என்ன இருந்துச்சு? இறக்கைகள் இருந்தது என்பதனை நம்மால் இந்த வசனத்தின் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வசனம் அத்தியாயம் 35வது அத்தியாயத்தில் இது என்ன செய்த வசனம் இடம்பெறுகிறது. ஆக மலக்குமார்களை பொறுத்தவரையில மிக பிரதானமானதாக, மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கக்கூடிய ஒரு பகுதி அல்லாஹ்விடமிருந்து நபிமார்களுக்கு தூது செய்தியை கொண்டு வருபவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அதுதான் முக்கியமானது. இதுல அதை தவிர்த்து இன்னும் பல இடங்கள் இருக்குது. இன்னும் பல இடங்கள் எப்படின்னு சொன்னா, வேதனை என்று வந்துவிட்டாலும் சரி, மனிதனிடத்தில் ஏற்படக்கூடிய சோதனைகள் என்று வந்துட்டாலும் சரி, அதே மாதிரி மறுமையில தண்டிக்கிறது, அதே மாதிரி மறுமையில பாதுகாக்கிறது, கண்ணியப்படுத்துறது, நல்லடியார்களை கண்ணியப்படுத்துறது சரி, இப்ப எல்லா வகையிலையுமே மலக்குமார்களுடைய பங்களிப்பு இருக்கும். இந்த உலகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுலயும் மலக்குமார்கள் பங்களிப்பு இருக்குது. அல்லாஹ் தஆலா நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எழுத்தையும் அதை பதிவு செய்கிறான். யாரை கொண்டு? மலக்குமார்களை கொண்டு பதிவு செய்கிறான் என்ற செய்தியெல்லாம் படிக்காம இன்ஷா அல்லாஹ் டீட்டெயிலாக பார்ப்போம் வருவாங்க. அப்போ மலக்குமார்களை பொறுத்தவரையில் நாம் அறிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன? அவர்கள் தூது செய்தியை கொண்டு வருவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை இங்க பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி மலக்குமார்களின் மீது நம்பிக்கை இருக்கா இல்லையா? அது நாம் பிற மாற்றார்கள், மாற்று மதத்தவர்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. அது நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறோம். ஆகவே ஈமானிய உணர்வுள்ள சகோதர சகோதரிகள் அனைவரும் இது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆகவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களையும் தொடர்களையும் நாம் இதனை பற்றி அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம் யாருடைய தெளிவான மார்க்க அறிவையும் மேன்மைப்படுத்தி வைப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 2க்கான கேள்வி. இறக்கைகளுடைய மலக்குகளை பற்றி அல்லாஹ் எந்த அத்தியாயம் மற்றும் வசனத்தில் குறிப்பிடுகிறான்? இன்றைய கேள்வி பதிலுக்கான பரிசினை வழங்குவோர் KEEGGI மற்றும் KEELAI NEWS நிறுவனத்தார்.
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜக்காத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.